முழு நம்பிக்கையோட அப்பன் முருகரை வேண்டும் போது அவர் ஒரு கணமும் கைவிட மாட்டார். அவரை கேட்டா கண்டிப்பா கொடுப்பார். முழு நம்பிக்கையோட எனக்கு கொடுப்ப நீ அப்படின்ற ஒரு நம்பிக்கையோட இந்த வாட்டி விரதம் இருந்து பாருங்க, கண்டிப்பா நல்லது நடக்குங்க. ஓகேங்களா? ஹாய், நான் உங்கள் சுதா சந்தோஷ். எனக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி எப்பவுமே எனக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிற எல்லாருக்குமே நான் முதல்ல என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப நம்ம என்ன பேச போறோம் அப்படின்னாக்க அப்பன் முருகரை பத்தி தாங்க. அப்பன் முருகரை பத்தி எப்பவுமே பேசுறதுக்கு நான் கரெக்டா வந்துருவேன் அப்படின்னு உங்களுக்கே தெரியும். எவ்வளவு பிஸியா இருந்தாலும் குழந்தைங்களோட நான் ஸ்ட்ரகிள்ஸ்ல இருந்தாலும் கண்டிப்பா வந்து முருகரை பத்தி பேசணும் அப்படின்னாக்க நான் அப்பியர் ஆயிடுவேன். அதுலயும் 48 நாள் விரதம் அப்படின்ட்டு என்கிட்ட வந்து ரிப்பீட்டடா 2-3 பேர் கேட்டுட்டே இருந்தீங்க. கண்டிப்பா இந்த வருஷம் நானுமே 48 நாள் விரதம் இருக்கலாம்னு இருக்குங்க. முதல்ல 2025ல என்னைக்கு மகா கந்த சஷ்டி விரதம் எப்ப ஆரம்பிச்சு எப்ப முடியுதுன்னு பாத்துக்கலாம். இப்போ வந்து அக்டோபர் மாசம் 22ஆம் தேதி மகா கந்த சஷ்டி விரதம் ஸ்டார்ட் ஆகுது, முதல் நாள். ஓகேங்களா? 22, 23, 24, 25, 26, 27ஆம் தேதி ஆறாவது நாள் சூரசம்ஹாரம். ஓகேங்களா? சோ 22 என்னைக்கு ஆரம்பிக்குது அப்படின்னா புதன்கிழமை. ஓகேவா? சோ புதன், வேழன், வெள்ளி, சனி, ஞாயிறு, திங்கள், திங்கட்கிழமை சூரசம்ஹாரம். ஓகேவா? சோ நான் வந்து எப்பவுமே சொல்லுவேன் 6 நாள் விரதம் இல்லை 7 நாள் விரதம் அப்படின்ட்டு. சோ சூரசம்ஹாரம் முடிஞ்சிட்டு 7வது நாள் திருக்கல்யாணம், செவ்வாய்க்கிழமை திருக்கல்யாணம் பார்த்துட்டு அன்னைக்கு ஈவினிங் உங்களுடைய விரதத்தை முடிங்க அப்படின்ட்டு. ஓகேங்களா? சோ காலையிலேயும் விரதத்தை இது பண்ணிக்கலாம், திருக்கல்யாணம் பார்த்துட்டு. இல்ல சில பேர் வந்து திருக்கல்யாணம் ஈவினிங் பார்த்துட்டு அதுக்கப்புறமா விரதத்தை முடிப்பீங்க. சோ 7 நாள் விரதம், அதுதான் வந்து ஆக்சுவலா மகா கந்த சஷ்டி விரதம். ஆனா 48 நாள் இல்ல 21 நாள் இல்ல 11 நாள் அப்படின்ட்டு அவங்கவுங்க கன்வீனியன்ட்டுக்கு ஏத்த மாதிரி வேண்டுதலுக்கு ஏத்த மாதிரி நிறைய பேர் வந்து விரதம் இருப்பாங்க. ஓகேங்களா? எப்படி வந்து தைப்பூச தப்பு மாலை போட்டு 21 நாள் மாலை போடுறது, 48 நாள் மாலை போடுறது, அது மாதிரி மாலை போட்டுட்டு கோயிலுக்கு போயிட்டு வருமோ அதே மாதிரி இந்த விரதமும் வந்து 48 நாள், 21 நாள், 11 நாள்ன்ட்டு நம்மளுடைய நாளுக்கு ஏத்த மாதிரியும் நம்மளுடைய கன்வீனியன்ட்டுக்கு ஏத்த மாதிரியும் நம்ம இருப்போம். ஓகேங்களா? சோ 48 நாள் என்னைக்கு ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா செப்டம்பர் 10ஆம் தேதி ஆரம்பிச்சீங்கன்னா ஸ்டார்ட் ஆகுது. இதுல என்னன்னாக்க நாங்க வந்து லேடிஸ் மென்சஸ் இருக்கும், ஏன்னா 2 மாசம் கடந்து வர மாதிரி இருக்கு இல்லையா? சோ மென்சஸ் இருக்கும், என்ன பண்ணலாம் அப்படின்னா மென்சஸ் டைம்ல உங்க வீட்டுல உங்களுடைய பார்ட்னரை வந்து விளக்கேற்ற சொல்லுங்க. விளக்கு மட்டும் தான் நம்ம ஏற்ற முடியாது. நம்ம ஏதாவது பாராயணம் பண்ணலாம், நம்ம முருகரை நினைச்சிட்டே இருக்கலாம், நம்மளுடைய வேண்டுதலை கேட்டுட்டே இருக்கலாம். ஓகேங்களா? அது வந்து ஒரு நேச்சுரலான ஒரு விஷயம். ஆனா நம்ம போயிட்டு விளக்கேற்ற முடியாது. அன்னைக்கு வந்து நம்ம வீட்டுல இருக்கிற யாரோ ஒருத்தர் விளக்கேத்துனா போதுமானது. ஓகேவா? அதுல குறிப்பா யாரெல்லாம் விரதம் இருக்கலாம்னா குழந்தை வேணும்ன்றவங்க இந்த 48 நாள் விரதம் இருந்து பாருங்களேன், கண்டிப்பா லைஃப்ல இது நடக்குங்க. ஏன்னா நான் எப்பவுமே சொல்லுவேன், முருகரை நம்பி இருங்க, குழந்தை கண்டிப்பா கிடைக்கும். அதுக்கு சாட்சியே நான் தான் சொல்லுவேன் அப்படி. ஏன்னா 6 வருஷம் இல்லாம இருந்து எத்தனையோ ட்ரீட்மெண்ட் எல்லாம் பார்த்து, ஆனா ஒரு 6 நாள் விரதம் இருந்து 7ஆம் நாள் விரதத்தை முடிச்ச பிறகு அடுத்த வருஷம் அந்த சஷ்டி விரதம் வர்றதுக்குள்ள கையில குழந்தை இருக்குன்னா எப்படி ஆச்சரியம் தானே. அந்த ஒரு பெரிய அதிசயத்தை பண்ணக்கூடியவர் அப்பன் முருகர். அது என் வாழ்க்கையில நடந்துச்சு. அதே மாதிரி ஒரு 2 வருஷம் கழிச்சு திரும்பவும் நான் விரதம் இருக்கேன், குழந்தைக்காக இல்ல, ஆனா அதுக்கு அடுத்த வருஷம் என் கையில குழந்தைக்கு 2 ஆண்மகன்களையும் எனக்கு அதாவது வேலன், விசாக வேலனையும் சிங்கதி வேலன் ரெண்டு வேலன்களையும் கொடுத்தது அப்பன் முருகர் தான் நான் சொல்லுவேன். அதனால நம்பிக்கையோட குழந்தை வேணும்ன்றவங்க இந்த 48 நாள் விரதம் இருந்து பாருங்க. ஓகேங்களா? இந்த வர 10ஆம் தேதி புதன்கிழமை செப்டம்பர் 10ஆம் தேதி ஆரம்பிங்க. அதுக்கடுத்து 2 நாள்லயே கிருத்திகையும் வருது. இந்த 48 நாள்ல 6 நாள் வந்து நீங்க சாப்பிடாம அதுக்கேற்ற மாதிரி ஏதோ ஒரு உங்களுக்கு என்ன பால் விரதமோ இல்ல பழ விரதமோ மிளகு விரதமோ அந்த மாதிரி ஏதோ ஒரு விரதத்தை அந்த 6 நாள் இருக்க போறீங்க. 6 நாள் இல்ல 7 நாள். அதுக்கு முன்னாடி இருக்கிற விரதம் எப்படி இருக்கணும்? ஏன்னா 48 நாள் சாப்பிடாம இருக்க முடியாது இல்லையா? உடம்பும் நம்மளால சப்போர்ட் பண்ணாது. சோ அப்படி என்ன இருக்கணும் அப்படின்னாக்க, ஒண்ணு 48 நாளுமே ஏதாவது ஒரு வேளை சாப்பிடாம இருக்கலாம். காலையில சாப்பிடாம இருக்கிறது, இல்ல மதியம் ஒரு வேளை சாப்பிடாம இருக்குது, இல்ல நைட்டு ஒரு வேளை சாப்பிடாம இருக்குது. அந்த மாதிரி ஏதாவது ஒரு வேளை அந்த 48ல ஒரு 7 நாள் கழிச்சுட்டு அப்படின்னா 41 நாள் இருக்கலாம். ஓகேங்களா? சோ அந்த 41 நாள் வந்து நம்ம ஒரு வேளை சாப்பாடு எடுத்துக்காம விரதம் இருக்கலாம். அப்படியும் என்னால முடியாது அப்படின்றவங்க என்ன பண்ணலாம்னா, நான்வெஜ் சாப்பிட்டுட்டே இருக்கவங்க அந்த 48 நாள் வந்து நான்வெஜ் சாப்பிடாம, எனக்கு நான் வந்து விரதம் இருக்கணும்னு ஆரம்பிச்சா கம்பல்சரி நம்ம நான்வெஜ் எடுத்துக்கூடாது. ஓகேவா? சோ நான்வெஜ் சாப்பிடாம இருக்கேன். வேற என்னென்ன பண்ணணும்? டெய்லி நம்ம முருகனை நினைச்சு ஏதோ ஒரு விஷயத்த படிச்சுட்டே வரோம். வேல் மாறலோ உங்களோட தேவை என்னமோ, இப்ப குழந்தைன்னா குழந்தைக்கான திருப்புகழ் இருக்கு, அந்த மாதிரி என்ன தேவையோ அந்த தேவைக்கான திருப்புகழ் அந்த 48 நாளும் தொடர்ந்து படிச்சுட்டே வாங்க. இப்ப கஷ்டம் தீரணும், அதுக்கப்புறம் வருமானம் பெருகணும், அந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தேவை இருக்கு இல்லையா? அதுக்கு என்ன திருப்புகழ் எடுத்து அந்த 48 நாளும் படிச்சுட்டே வாங்க. பொதுவா கந்தசஷ்டி கவசம், அதுக்கப்புறம் வேல் மாறல், இந்த மாதிரியான விஷயங்களையும் படிச்சுட்டே வாங்க. விளக்கு 48 நாளும் உங்க கையால விளக்கு ஏத்துங்க. சரி, நாங்க பெண்களாச்சு, எங்களுக்கு மென்சஸ் வந்து மாசு, அதாவது 2 சைக்கிளுமே வரும் அப்படின்னு நினைக்கிறவங்க என்ன அப்படின்னாக்க, இந்த 21 நாள் 11 நாள் அப்படி இருக்கணும்னு விருப்பப்படுறவங்க அந்த மாதிரி டேட்டை குறைச்சும் குறைச்சி நீங்க விரதம் இருக்கலாம். அப்படி இல்ல அதெல்லாம் எனக்கு இல்ல, நான் 48 நாளுமே இருக்க போறேன்னா இது வந்து நேச்சுரலான ஒரு விஷயங்க. அதனால பெரிய பாதிப்பு எதுவுமே கிடையாது. அதனால என்ன பண்ணீங்கன்னா, நீங்க அந்த மென்சஸ் டைம்ல உங்களால எந்த பாராயணம், அதாவது எந்த பாட்டை வேணுமானாலும் படிக்க முடியும். ஓகேங்களா? நீங்க கண்டிப்பா படிக்கலாம். முருகரை நீங்க நினைக்கலாம். எப்பவுமே நம்மளுடைய உள் உணர்வோட இருக்கிறது. ஓகேவா? அதனால நம்ம நினைக்கிற நினைவுல இருந்து எப்பவுமே எந்த ஒரு காரணத்தினாலே நான்வெஜ் சாப்பிட்டாலும் சரி, மென்சஸ் ஆனாலும் சரி, அதை அழிக்க முடியாது. சோ அதனால நீங்க உங்களோட வேண்டுதல் என்னமோ அதை நீங்க வேண்டிட்டே இருக்கலாம். ஆனா செய்யக்கூடாத விஷயம் என்னன்னா, உங்க வீட்டுல இருக்கிற வேற யாரையாவது விளக்கேத்த சொல்லுங்க. அந்த ஒரு 3 நாள் 5 நாள் வந்து உங்க வீட்டுல இருக்கிற வேற யாராவது அந்த மென்சஸ் டைம்ல விளக்கேத்துங்க. அப்படி உங்க வீட்டுல வேற யாருமே இல்லை, நான் மட்டும்தான் இருக்கேன், அந்த டைம்ல ஏத்த முடியாதுன்னா அது பரவாயில்ல. நீங்க முழு மனசோட முருகரை நினைச்சுக்கிட்டு அந்த விளக்கேத்ததை மட்டும் டிலே பண்ணிட்டு அப்படியே நீங்க அப்படியே கவுண்ட் பண்ணிட்டே போங்க. உங்களுக்கு 48 நாள் கரெக்டாவே வரும். தைரியமா மனதைரியத்தோடு எனக்கு அப்ப முருகர் பண்ணுவார், நான் இவர்கிட்ட முழு நம்பிக்கையோட வந்து நின்னு இருக்கேன் அப்படின்ட்டு கேட்டு பாருங்க, கண்டிப்பா நடக்கும். சோ விரதம் இருக்க ஆரம்பிக்க வேண்டிய தேதி அப்படின்னா செப்டம்பர் 10, 48 நாள் கணக்கு வரணும் போது நான் வந்து திருக்கல்யாணமும் இருப்பேன், 7 நாள் விரதம் இருப்பேன் அப்படின்றவங்க செப்டம்பர் 11 வியாழக்கிழமையை நீங்க ஆரம்பிச்சுக்கலாம். ஓகேங்களா? சோ வியாழக்கிழமை செப்டம்பர் 11 ஆரம்பிச்சுங்கன்னா 48ஆம் நாள் வந்து திருக்கல்யாணத்தன்னைக்கு முடியும். ஓகேவா? சூரசம்ஹாரம் முடிஞ்சு அதுக்கு அடுத்த நாள். சரி, இதுக்கு அடுத்து 21 நாள் விரதம் இருக்கு, 11 நாள் விரதம் இருக்கு, வெறும் 6 நாள் மகா கந்த சஷ்டி விரதம் இருக்கு, ஒரு நாள் விரதம் இருக்கு, 7 நாள் மகா கந்த சஷ்டி விரதம் இருக்கு. எல்லாமே ஒன் பை ஒன்னா நான் பின்னாடி சொல்லிக்கிட்டே வரேன். ஓகேங்களா? உங்களுக்கு இது ஏதாவது டவுட்ஸ் இருந்தா சொல்லுங்க. கண்டிப்பா விரதம் இருக்கிறப்போ நான்வெஜ் நீங்க சாப்பிடக்கூடாது. ஒருவேளை சாப்பிடாம விரதம் இருக்கிறதுனாலும் இருங்க. டெய்லியுமே முருகரை பத்தி ஏதாவது ஒரு விஷயத்த படிச்சுட்டுங்க. Om Saravanabhava ஏதாவது எழுத முடியும்னா எழுதுங்க, இல்ல வேல் மாறல், இல்ல ஏதோ ஒரு திருப்புகழ படிக்கிறது, அந்த மாதிரி படிங்க. பூஜை பண்ணுங்க வீட்டுல. ஓகேங்களா? இப்போ லேடிஸா இருந்தாதான் வந்து மென்சஸ் டைம்ல பூஜை பண்ண முடியும். பட் ஜென்ஸ் டெய்லியுமே நம்ம பண்ணலாம். ஓகேங்களா? சோ நீங்க வீட்டுல பூஜை பண்ணி பாருங்க. உங்க வீட்டுல வேல் பூஜை பண்ண முடியும்னா அந்த 48 நாளும் வேல் பூஜை பண்ண முடியும்னா பண்ணி பாருங்களேன். உங்க வாழ்க்கையில ஒரு பெரும் மாற்றம் வரும். நம்பிக்கையோட பண்ணி பாருங்க. 48 நாளுமே நான் டெய்லி வேல் பூஜை பண்றேன்ப்பா. ஒரு நாளைக்கு பால் பண்றேன், ஒரு நாளைக்கு தயிர், 6 வகையில பண்ணணுன்ற அவசியம் இல்ல. ஒரு நாளைக்கு ஒரு பொருளை வச்சு நான் வேல் பூஜை பண்றேன். பால், தயிர், விபூதி, சந்தனம், குங்குமம், மஞ்சள்னு எத்தனையோ விஷயம் இருக்கு, புஷ்பம், அந்த மாதிரி ஏதோ ஒரு பொருளை எடுத்து டெய்லி ஒரு ஒரு நாளைக்கு நான் வேல் பூஜை பண்ணிட்டு வரேன். என்னால வேல் பூஜையும் பண்ண முடியாது அப்படின்றவங்க டெய்லி படிச்சு முருகர் அப்பன்னு நினைச்சுக்கிட்டே வேண்டிட்டே வாங்க. ஓகேங்களா? இன்னொரு விஷயம், விரதம் இருக்கிற அன்னைக்கு நம்ம நான்வெஜ் சாப்பிடாம இருந்தாலும் சரி, இல்ல ஒருவேளை விரதம் இருந்தாலும் சரி, எப்பவுமே இருந்தாலும் சரி, கோவங்கள் யாராவது ஒருத்தவங்க நம்மளை டிஸ்டர்ப் பண்ணிட்டே தான் இருப்பாங்க. ஓகேவா? அந்த மாதிரி கோவப்படாம ஓட்டுங்க. எப்பவுமே சொல்றேன், நீங்க ஒரு நாள் விரதம் இருந்தாலும் சரி, இல்ல 48 நாள் விரதம் இருந்தாலும் சரி, விரதம் இருக்கணும்னு முடிவு பண்ணிட்ட பிறகு எப்படி நம்ம மாலையெல்லாம் சபரிமலைக்கு போட்டுட்டு பிறகு அவங்களுக்கு வாயில இருந்து எந்த கெட்ட வார்த்தையும் வராதோ, அதே மாதிரி நீங்களும் விரதம் இருக்கணும்னு முடிவு பண்ணிட்ட பிறகு எந்த விஷயத்துல யார் கோவப்படுத்தினாலும் கோவப்படாம வார்த்தைகளை விடாம விரதம் நம்ம இருக்கோம் அப்படின்ற முழு மனசோடு நினைச்சுக்கிட்டு விரதம் இருந்து பாருங்க. வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றம் வருங்க. உங்களுக்கு குழந்தை வேணும், இல்ல மத்த ஏதாவது ஒரு முக்கியமான விஷயம் நடக்கணும் அப்படின்னா இந்த 48 நாள் விரதம் இருந்து பாருங்க. லைஃப்ல ஒரு பெரிய மாற்றம் வரும். நான் என்னுடைய வாழ்க்கையுடைய அனுபவத்துல சொல்றேன். ஏன்னா நான் முதல்ல வந்து இந்த 48 நாள் விரதம் இருக்க வேணாம் அப்படின்னு நான் நினைச்சேன். ஆனா இது கடவுள் என்ன பண்ணாருன்னா, அப்படியே ஒரு ஷேக் அப்படி நம்மள ஆட்டி விடுவாங்கல்ல, அந்த மாதிரி அந்த 2 நாளைக்கு முன்னாடிதான் அதை யோசிச்சேன். என்னடா நம்ம அவர் கேட்டாரு, என்னப்பா 48 நாள் விரதம் நம்ம இருக்கலாமா அப்படின்னு கேட்டாரு. இல்லைங்க, வெறும் 7 நாள் விரதமே இருந்துக்கலாம், மகா கந்த சஷ்டி விரதமே இருக்கலாம் அப்படின்னு நான் முடிவெடுத்தேன். அதுக்கடுத்து ஒரு 2 நாளுக்குள்ளேயே எங்க வீட்டுல வந்து ஒரு பெரிய இஷ்யூ, குழந்தைக்கு ப்ராப்ளம். ஓகேங்களா? அப்போ எனக்கு என்னையும் மீறி ஒரு அழுகியும் வேண்டுதலும் வரும் இல்லையா, அப்பா முருகா என் குழந்தை சேஃபா வந்தா போதும், நான் திரும்பவும் வந்து நான் 48 நாள் விரதம் இருக்க போறேன் அப்படின்னு யோசிச்சேன். அதுக்கப்புறம் அவருக்கு அவன் கம்பேக் நல்லாவே ஆயிட்டான். பட் இருந்தாலும் வந்து முருகன் என்ன பண்ணுவார்னா, நீ என்ன என்னை விட்டுட்டு நீ எப்படி விலகி போக முடியும், நீ என் கூடவே தான் இருப்ப அப்படின்ற மாதிரி என் மனசுல இந்த 48 நாள் விரதத்தையும் இது பண்ணிக்க. நான் இந்த வருஷம் வந்து மென்சஸ் பீரியடா இருந்தாலும் நான் கண்டிப்பா வந்து இந்த 48 நாள் விரதம் இருக்க போறேன். நான் என்னென்ன பூஜைகள் பண்றேன், என்ன வந்து விஷயங்கள் வந்து வேண்டிக்கிறேன் அப்படின்றத நான் ஒன் பை ஒன்னா சொல்றேன். கண்டிப்பா நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறவங்களா இருந்தாலும் சரி, என்னுடைய கண்டினியூஸான வீடியோஸ் வரும், கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முருகரை பத்தினும் போது நான் எப்படியுமே கண்டிப்பா வீடியோஸ் போடுவேங்க. என்னால முடிஞ்சாலும் முடியாதே நான் வீடியோஸ் போடுவேன். நீங்களும் விரதம் இருங்க. விரதம் யாரா இருக்கீங்கன்னு கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. நான் உங்களுக்கு குழந்தை வேணுமா, நம்பிக்கையா எடுங்க, கண்டிப்பா பிறக்குங்க. நான் தாங்க சாட்சி, ஓகேங்களா? சோ அதனால நம்பிக்கையோட விரதம் இருந்து பாருங்க. இந்த 48 நாள்ல உங்க வாழ்க்கையில ஒரு பெரும் மாற்றம் வரும். உங்க கல்யாணம் ஆகலையா, குழந்தை இல்லையா, இல்ல ஏதோ ஒரு பணத்தால கஷ்டப்படுறோம், இல்ல நோயால கஷ்டப்படுறோம், ஏதோ ஒரு கஷ்டம், அந்த கஷ்டத்தை தீர்த்து வைப்பார் அப்பன் முருகன். நம்பிக்கையோட இருங்க, விரதம் இருங்க, கண்டிப்பா நல்லது நடக்கும். அதே மாதிரி எதெல்லாம் வந்து உங்களுக்கு டவுட்டா வருதோ அதை நான் கண்டிப்பா நெக்ஸ்ட் வீடியோ போடுறேன். உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தா கமெண்ட் செக்ஷன்ல கேளுங்க. நான் நெக்ஸ்ட் வீடியோ வந்து இந்த 48 நாள் விரதம் இருக்கும்போது நம்ம மனசுல தோணும் டவுட்ஸ், அதை வச்சுதான் ஒரு வீடியோ போட போறேன். அதனால கண்டிப்பா உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தாக்க கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. வித்தின் 1 or 2 டேஸ்ல அந்த வீடியோ நான் போடுறேன், ஓகேங்களா? முழு நம்பிக்கையோட அப்பர் முருகரை வேண்டும் போது அவர் ஒரு கணமும் கைவிட மாட்டார். அவரை கேட்டா கண்டிப்பா கொடுப்பார். முழு நம்பிக்கையோட எனக்கு கொடுப்ப நீ அப்படின்ற ஒரு நம்பிக்கையோட இந்த வாட்டி விரதம் இருந்து பாருங்க, கண்டிப்பா நல்லது நடக்குங்க, ஓகேங்களா? இவ்வளவு நேரம் இந்த வீடியோ பார்த்ததுக்கு thank you very much. உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தா மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கேளுங்க. அடுத்த வீடியோல என்னென்ன டவுட்ஸ் இருக்கோ அதுக்கான ஒரு வீடியோவா நான் போடுறேன், ஓகேங்களா? நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறவங்களா தான் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஃபார்வர்ட் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Okay, bye, thank you for வாட்சிங்.